ஓம் கண்ண புரணி கரைப்பாய் போற்றி. ஓம் உருவோர் உள்ளத்தி ஒளியே போற்றி. ஓம் பெருகிறே புறக்கும் பெருமே போற்றி. ஓம் இருசோர் இருவினை எரிவாய் போற்றி. ஓம் அகவே உருவே அருளவே போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகியே போற்றி. ஓம் செந்தா அழைப்பாய் தந்தாய் போற்றி. ஓம் தீப மங்கள ஜோதியே போற்றி. ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி. ஓம் பாகம் புரிய பராபரை போற்றி. ஓம் ஆகமே ஒளியே அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமும் தஞ்சை எம்மாய் போற்றி. ஓம் ஊழி ஊழி உள்ளாய் போற்றி. ஓம் ஆதியம் காண அடியோய் போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் அப்பாய் போற்றி.
வணக்கம் மக்களே. நம்ம வீட்டுக்கிட்ட மகாசக்தி மாரியாய் கோயில் இருக்குது இல்லைங்க, அதில் இன்றைக்கி விளக்கு பூஜை நடந்துகிட்ருக்கு.
இன்பம் அருள்வாய் போற்றி.
இன்றைக்கி இன்றைக்கி எங்களுக்கு திருமண நாள். கொஞ்சம் இந்த மங்கிலி கொஞ்சம் இதாகிடுச்சு, அது மா மாற்றணும்.
ஓம் இந்தை உள்ளே முப்போய் போற்றி.
சரி, இன்றைக்கி நல்ல நாள், ஆயாளுக்கெல்லாம் இன்றைக்கி நல்லா சிறப்பாக இருக்குது. பூஜை வேறு வச்சுருக்காங்க, நல்ல நாள். காலையில் எங்கள் வீட்டில் அவர் கரூர் போயிட்டாருன்னா வரல, எட்டு மணிக்கு மேலேயா வர்றதுக்கு.
ஓம் புன்பம் கீர்த்தி புரணி போற்றி.
சரி போட்டுக்கலான்னு.
ஓம் தன்னருள் சுரக்கும் பாதி போற்றி.
எங்களுக்கு மூத்தவங்களாம் எங்களை வாழ்த்தணும்.
ஓம் அருளே புரிவாய் அமைந்தாய் போற்றி. ஓம் இயமென மக்கள் இறைவி போற்றி.
சரிங்க மக்களே, பாய். போய் கொஞ்ச நேரம் பார்க்கலாம். காலையிலேருந்து ரேடியோ வச்சுக்கிட்டு எல்லாம் இன்றைக்கி கடைசி ஆடி கடைசி வெள்ளி எல்லாம் கூழ் காய்ச்சிக்கிட்டு ரேடியோலாம் இன்றைக்கி ஒரே சவுண்டு, என்னால் முடியல, போகவே இல்லை.
ஓம் குருவே ஞானம் கொடுப்பாய் போற்றி.
இப்போ தான் ஐயர் மட்டும் இதுக்கு சொல்கிறதுனால கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆறு விளக்கிங்கே அளிப்பாய் போற்றி.
போய் கொஞ்ச நேரம் பார்க்கலாம். சரிங்க மக்களே, அங்கே போய் இப்போ போய் குத்து விளக்கு பூஜைக்குன்னு நம்ம போய் உக்காந்துருக்க முடியாது.
ஓம் புண்ணியமே
சரி, அங்கே தான் யாகம் வளர்த்துறது நம்ம காது கேட்குதில்ல. வீட்லேயே நான் எப்பயும் லட்சுமி விளக்கு போடுவேன். வெளியே குலதெய்வத்துக்கு ஒரு இது போடுவோம். தேரடியான் தான் எங்கள் குலதெய்வம். அது விளக்கு காலையில் டெய்லியுமே குலதெய்வத்துக்கு விளக்கு போட்டுருவார், மாரியாய்க்கும் போட்டுருவார். சரி, இங்கே குத்து விளக்கு வச்சு வீட்லேயே நான் என்ன என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது நான் செய்கிறேன் மக்களே. இதில் தப்பு என்ன என்னன்னு எனக்கு தெரியாது. சரி, அதில் கலந்துக்க முடியல, வீட்டில் வச்சு சரி மங்களத்தை போட்டுக்கலாம். நான் முன்ன சொன்னதை மறுபடியும் சொல்கிறேன். எங்களுக்கு யாரும் இல்லை, நீங்கள் தான் பெரியவங்கெல்லாம் எங்களை வாழ்த்தணும். நாம் நம்ம நம்ம சின்ன நம்ம வயசுக்கு இளசுங்களெல்லாம் நான் எல்லாம் நல்ல முறையில் நல்லா அனுசரணையாக இருந்து குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாத அனுசரித்து வாழ்க்கை வாழணும். எனக்கு சின்னதுக்கு நம்ம மூ மூத்தவங்க நம்மளை வாழ்த்தணும். நமக்கு இளசுங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். சரிங்க மக்களே, பாய்.